ஹலோ மக்களே, என் ஓனரோட சாரி என் மேடத்தோட அண்ணன் வெளில வெளியூருக்கு போகிறாராம். அதனால் எல்லா ஜாமானும் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அவசரத்தில் வா வேகமாக வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதை வந்து இப்போ தான் கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் கொடுக்க வந்தேன். ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கேன். ஏர்போர்ட் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க.
A few moments later.
இப்போ பாருங்கள், ஏர்போர்ட்டு இப்போ நல்லா இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்குது. அது போலீஸு நிற்க விட மாட்டேங்கிறாங்களே. எடு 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 வண்டி எடு வண்டி எடு வண்டி எடுன்ட்டு போட்டு நம்மளை பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. செத்த நேரம் பார்க்கிங் போட முடியல இங்கே, அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது. இப்போ நம்ம போகிறது ரியாத்து, மேலே போட்டிருக்கு பாருங்க, அல் ரியாத் சென்டர். இதில் தான் நம்ம இப்போ போகணும். இந்த ரோட்டில் நைட்டில் தான் சவுதி அரேபியா பக்காவாக இருக்கும். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். நான் மெதுவாக தான் வண்டியில் போகிறேன், அப்படியே பாருங்கள். அங்கே பாருங்கள், சவுதியா ஃப்ளைட்டு ஃபுல்லாக அந்த சைடு, இந்த ரைட் சைடில் தான் நிற்கும் சவுதியா ஃப்ளைட்டு ஃபுல்லாக. சவுதியா ஃப்ளைட்டு எல்லாமே இந்த சைடு தான். ரோடு ரொம்ப பக்காவாக இருக்கும். அதுதான் மஸ்ஜித்து அங்கே தெரியுதுங்களா? மஸ்ஜித்து, பெரிய மஸ்ஜித் இங்கே ஏர்போர்ட்லேயே இருக்குது. இங்கே பாருங்கள், அதான் மஸ்ஜித். அந்த சைடு நல்லா பெரிய மஸ்ஜித் இருக்குது. இந்த ரோட்டோட ஸ்பீடு வந்து நூற்றி பத்து ஸ்பீடு மக்களே. ஆமாம், அதனால் நார்மலாக போகணும். நான் போகிறது வந்து எண்பதில் தான் போய்கிட்டுருக்கேன், தெரியுதுங்களா? ஆமாம், நம்ம கம்மியாக போவோம். போச்சுன்னா அடிச்சிச்சுன்னா ஒரே அடி தான். அப்புறம் நம்ம ஊர் காசுக்கு வந்துடும் மூவாயிரம் ரியால். இந்த ஊர் காசுக்கு மூவாயிரம் ரியால், நம்ம ஊர் காசுக்கு வந்துடும் எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும். ஏன் வம்பு, நம்ம பொறுமையாகவே போவோம். போவோம், ஒன்றும் நம்ம இது பண்ண போகிறதில்ல. இங்கே பாருங்கள் மக்களே, ரோடு வந்து இப்போ நூற்றி இருபது ஸ்பீடு ஆரம்பிக்க போகுது. இப்போ நூற்றி பத்தை முடிஞ்சு நூற்றி இருபது ஸ்பீடு இப்போ வரப்போகுது. இந்த சைடு ஃபுல்லாக பாலைவனம் தான், தெரியுதுங்களா? பகலில் பார்த்தீங்கன்னாக்கா பொட்டை காடாக தான் தெரியும். அந்த லா லாஸ்ட்டில் தான் லைட்டெல்லாம் எரியுது. அங்கிட்டு தான் இப்போ சிட்டி இருக்குது அந்த சைடு. நம்ம இந்த சைடு இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ நூற்றி இருபது ரோட்டை நம்ம பிடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், போர்டு தெரியுதா? நூற்றி இருபது ரோடு இது. இங்கே பாருங்கள், ரோடு வந்துருச்சு. இது நூற்றி இருபது தெரியுதுங்களா? ஆமாம், நூற்றி இருபது. ரோடெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பலாட்டம் வச்சுருப்பாங்க ரோடெல்லாம்.
நூற்றி இருபது. நான் பாட்டு கேமரா எடுத்துகிட்டு போகிறேன். மேலே வேறு கேமராலாம் வச்சுருப்பாங்க, எங்கே அடிக்குன்னு தெரில. நல்லா தான் காப்பாற்றணும். ரொம்ப பொறுமையாக தான் போயிட்டுருக்கோம். இது நூற்றி இருபது ரோடுங்கிறனால நம்ம இப்போ நாலாவது ட்ராக்கில் போயிட்டுருக்கோம் மக்களை. தெரியுதுங்களா? அது ஃபஸ்ட்டு, அந்த சைடு ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, இது மூணாவது ரோடு. நம்ம அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கோம். நூ நம்ம போகிற ஸ்பீடு வந்து நூறு நூற்றி இருபதுலாம் நம்ம போகலாம். அதெல்லாம் நார்மலாக தான் நான் போயிட்டுருக்கேன். ஆமாம், இதான் நூரா காலேஜ். இந்த சைடு உள்ளது நூரா காலேஜ். இங்கே சவுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம போகிறது வந்து ஸ்பீடு நூறு ஸ்பீடுக்கு போகுது வண்டி. தெரியுதுங்களா? ஆமாம், நூறு ஸ்பீடுக்கு போகுது. நூற்றி இருபது ரோடு, நம்ம நூறு ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கொஞ்சம் தாண்டினா தான் பிரச்சனை. இந்த மேலே தெரியுது பாருங்கள், பெரிய லைட்டு போர்டு மாதிரி விளம்பர போர்டு. இப்போ அந்த போர்டில் தான் இப்போ அந்த சிம்பிள் வச்சுருக்காங்க. எல்லா விளம்பரமும் அதில் வரும். நான் சவுதி அரேபியா வந்து நைட்டில் தான் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாகவும் சூப்பராகவும் இருக்கும். சரி, அது ஒன்று. இப்போ வந்து எதுக்குடா இப்போ நீ ஏர்போர்ட்டுக்கு வந்திருப்ப அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஒன்றும் இல்லை. இப்போ அந்த நம்ம அந்த நம்ம சம்சா வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அந்த இது இங்கே சவுதி அரேபியாவில் இருக்குது. அதை வாங்கி ஒரு நிமிஷம் கேமரா இருக்குங்க. அந்த சம்சா வைப்போம் பார்த்தீங்களா உள்ளுக்குள்ளே, அந்த சம்சா வைக்கிறது, அது இந்த பேர்ச்சம்பழம் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கறதுக்கோசரம் வந்தேன். அவங்க அண்ணன்ட்ட கொடுக்கறதுக்கு. இங்கே வாங்கி கொடுத்து விட்றாங்க. அவங்க எந்த ஊருக்கு கொண்டு போகிறாங்கங்கிறது தெரியல. மேடத்தோட அண்ணனுக்கு இப்போ அதை கொண்டு போகிறதுக்கோசரம் அவர்கிட்ட போய் கொடுத்தேன். அவர் கேட்டு நம்பரு மூணாம் நம்பர்னு சொல்லிட்டாரு. மூணாம் நம்பர் அறவேலா இல்லை வந்து டிஸ்டர்பிளா இது என்ன இதுன்னு சொல்லவே இல்லை. இறங்குறதா ஏறுறதான்ட்டு என் மேடம் வந்து எதுவுமே சொல்லலை. நான் போய் அங்கே நின்றுக்கிட்டு நான் ஃபோன் அடிக்கிறேன். அவர் பேசுகிறது எனக்கு புரியல. தத்தப்பத்த தத்தப்பத்தங்கிறாரு, எனக்கு புரியலை. அவர் கரெக்டாக தான் பேசுகிறாரு அரபியில், எனக்கு புரியல. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அப்புறம் நான் கீழே நிற்கிறேங்க வாங்க அப்படின்னு சொல்லி கீ கேட்டில் வந்து வந்து ஒரு வழியாக வாங்கிட்டு போயிட்டார் மக்களை அவர். இப்போ இங்கே வந்து அந்த குரானில் நம்ம வந்து அந்த இது இருக்குது தெரியுங்களா, நம்ம நம்ம குரான் வைப்போம் பார்த்தீங்களா, அதில் பலகை மாதிரி இருக்கும் பாருங்க. அது என்னமோ சொல்லுவாங்க, அது டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு இது இருக்கும் பாருங்களேன். இந்த இதுதான் நூரா காலேஜ் தெரியுதுங்களா? இந்த சைடு உள்ளது வந்து நூரா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய காலேஜ் சவுதி அரேபியாவில் இது வந்து பெரிய காலேஜ். ஆமாம், ரொம்ப பெருசு. இப்போ வரும் இந்த இடத்துல தான் இருக்குது அது. ஆமாம், ஒரு வழியாக போய் கொடுத்துட்டு நம்ம வந்தாச்சு மக்களை.
போய்கிட்டே இருக்கிறோம். அவங்க அண்ணன்ட்ட கொடுத்துட்டான். சரின்னு சொல்லிட்டு சரி சுக்ரன் அப்படின்னாரு. ஓகே உங்கள் சுக்கரனை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு கிளம்பி இப்போ ரூமுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஃபெஸ்டிவல் டே நடக்கிறதுனால கொடியெல்லாம் மேலே பறக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபுல்லாக கொடி தான் இது மேலே ஃபுல்லாக. ஆமாம், இது ஃபுல்லாக கொடி பறக்குது. மேலே கேமராவா? இருங்க வரேன். நான் சொன்ன இடம் வந்துருச்சு மக்களே. இங்கே பார்த்தீங்களா அந்த குமுளு தெரியுதுங்களா? அந்த இது வைக்கிற மாதிரி ஆர்ச்சி தான் சவுதி அரேபியாவுக்கு ஏர்போர்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சி மாதிரி இது. செக்யூரிட்டி கார்டு ஃபுல்லாக இங்கே நிற்பாங்க. ஏதாவது செக்கிங்னா டக்குன்னு நிப்பாட்டி எல்லா வண்டியும் செக் பண்ணுற இடம் இதுதான். சூப்பராக இருக்கும். கிளார் அடிக்குது, லைட்டு வேறு. ஐயோ கேமரா மேலே போர்டு கேமராவில் இருக்குது, தெரியுதுங்களா? இருங்க வரேன். ஆனால் கேமராவுக்கு பஞ்சமே இல்லைங்க சவுதி அரேபியாவில். எங்கெங்கெல்லாம் வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. அடிச்சிச்சுன்னா போச்சு, நம்ம சம்பளம் காலி. சரி மக்களே, நான் இந்த இதை முடிச்சுக்கிறேன். இதோட பார்ப்போம்.